Pharambarai Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வேலும் மயிலும் சேவலும் துணை. முருகப்பெருமான் கலியுக கடவுள். நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஓடோடி வந்து துயர் துடைப்பதற்கு ஓடோடி வருபவர் இந்த கலியுகத்துல யாரு அப்படின்னா கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான நம்முடைய கந்த பெருமான் முருகன். முருகனுக்கு வரக்கூடிய திருவிழா கொண்டாட்டங்கள்ல மிக அற்புதமான ஒரு கொண்டாட்டம் தான் தைப்பூச திருவிழா. thaipusam தை மாதத்தில் இருக்கக்கூடிய பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்த அன்றைக்கு தான் thaipusam வரும். பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் வரணும் தை மாசத்துல. அன்னைக்கு தான் thaipusam கொண்டாடுவாங்க. முருக பக்தர்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டம் thaipusam அப்படின்னா உலகம் முழுக்க இருக்க தமிழருங்க, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, தமிழர்கள் உலகம் முழுக்க எங்கெல்லாம் இருக்காங்களோ அந்த எல்லா நாடுகளிலும் மிக விமரிசையாக கொண்டாடப்படுவது தைப்பூச திருவிழா. மலேசியாவில் பத்து மலையிலலாம் பார்த்தோன்னா வெறும் மனித தலைகளாக தான் இருக்கும். thaipusam அன்னைக்கு அவ்வளவு கூட்டம் இருக்கும். எந்த நாடாக இருந்தாலும் தமிழர்கள் அந்த ஊரில் அந்த நாட்டில் இருக்காங்க அப்படின்னா அவர்கள் கொண்டாடக்கூடிய மிக அற்புதமான திருவிழாக்களில் ஒன்று முருகப்பெருமானுக்காக எடுக்கக்கூடிய தைப்பூச திருவிழா. ஏன் இந்த தைப்பூசத்திற்கு இவ்வளவு விசேஷம் அப்படின்னா, நம்மள நிறைய பேருக்கு திருவிளையாடல் படம் பார்த்துருப்போம். முருகர் சின்ன வயசுல ரொம்ப அறிவாக இருப்பார். சாதாரணமாக ஒன்று அழகு இருக்கும், இல்லைன்னா அறிவு இருக்கும். அழகும் அறிவும் ஒருங்கே பெற்றவர் தான் நம்முடைய கலியுக பெருமான். அறிவு இருந்துச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையும் நம்மளால எந்த நேரத்திலும் சமாளிக்க முடியும். அப்போ அறிவும் அழகும் ஒருங்கே இணைந்த முருகப்பெருமான் கிட்ட நாம் அதே ஞானம் நம்மளுக்கு வேணும்னு கேட்குறோம் பாருங்களேன், அந்த நாள் தான் இந்த தைப்பூச திருநாள். ஏன்னா தன்னுடைய தந்தையான உலகத்திற்கே இறைவனான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளை எடுத்து சொன்ன நாள் thaipusam அன்றைக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. மாம்பழத்திற்காக தன் சகோதரனுடன் தோற்று எனக்கு கைலை மலையே வேண்டாம் அப்படின்னு சொல்லி திருஆவினன்குடியில வந்து நின்னார் பார்த்தீங்களா பழனியில், அந்த நாளும் தைப்பூச தினம் அன்றுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு அறிவை தருபவர் மாதா பிதா குரு தெய்வம். தெய்வத்திற்கு முன்னால் நம்மளுக்கு குரு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவை காமிச்சு கொடுக்கறது நம்மளுக்கு அம்மாவும் அப்பாவும் நம்மளுடைய பூர்வ புண்ணிய பலனும். தேவர்களுக்கு குருவான தேவ குருவிடம் இருந்து அறிவை பெறுவதற்கான அற்புதமான நாள் தான் தைப்பூச திருநாள். அப்போ நமக்கு தேவ குருவெல்லாம் நம்ம தேடி போக முடியாது. நமக்கு குருவாக இருக்கக்கூடிய கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கிட்ட நமக்கு அறிவை தாங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நாள் தான் தைப்பூச திருநாள். அதனால தான் அன்னை பார்வதி முருகப்பெருமானுக்கு ஞான வேலை கொடுத்து அசுரர்களை அழிப்பதற்காக அனுப்புனாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு அறிவு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களை ஊழ்வினை உறுத்தாது. எந்த பிரச்சனையும் அவங்களால அறிவின் மூலமாக சமாளிக்க முடியும். அந்த அறிவும் ஞானமும் ஒருங்கே பெற்றது தான் கூர்மையான அறிவு. அது கூட அதனால தான் அவர் கையில் வேல், கூர்மையான வேல் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கும் அறிவு, கூர்மையான அறிவு வேண்டும் அப்படின்னு இறைவனிடம் வேண்டி கேட்கக்கூடிய நாள் தைப்பூச திருநாள். ஏன் தேவ குரு கிட்டனா, தேவ குரு பூச நட்சத்திரத்துல தான் தேவ குருவுடன் ஒப்பிடுவார்கள். அதனால தான் இந்த பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒருங்கே இணையும் தைப்பூச திருநாள் அன்று நாம முருகப்பெருமானை நோக்கி படையெடுக்கிறோம். முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்ததாக சொல்லப்படக்கூடிய காவடி எடுப்பாங்க பாருங்களேன். நிறைய காவடி எடுப்பாங்க. அதில் பால் காவடி, பறவை காவடி, சர்ப காவடி, மயில் காவடி, மச்ச காவடி, நிறைய காவடி எடுப்பாங்க. பாத யாத்திரை செய்வார்கள். எங்கெங்க இருந்தோ பழனிக்கு பாத யாத்திரையாக போவாங்க. ஏன் பழனிக்கு போகிறாங்க அப்படின்னா, அவர் வந்து இருந்த நாள், கைலையில் இருந்து பழனிக்கு அவர் வந்த நாள் திருஆவினன்குடிக்கு thaipusam அன்று அப்படின்றதுனால இன்றைக்கும் கால்நடையாக இறைவனை பக்தர்கள் வணங்குறாங்க. thaipusam அன்று வள்ளலார், வடலூர் வள்ளலாருக்கு ரொம்ப விசேஷம். சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் வள்ளலார் தைப்பூச திருநாள் அன்னைக்கு தான் ஜோதியாக காட்சி தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. thaipusam அன்னைக்கு வடலூர்ல மிகப்பெரிய கூட்டம் இருக்கும். 7 திரை சீலைகளுக்கு பின்னால தெரியக்கூடிய மிக அற்புதமான தீப காட்சி. ஏன்னா இதெல்லாமே அறிவு சம்பந்தப்பட்டது. அகக்கண்ணை நாம் பார்க்கணும். புறக்கண்ணிலேயே புறத்தில் பார்க்கக்கூடிய பொருட்கள் மீதே நம்முடைய நாட்டம் இல்லாமல் நம்முடைய பார்வையை அகத்தின் பக்கம் திருப்ப வேண்டும் அப்படின்றத நமக்கு உணர்த்துவதற்காக தான் இந்த கொண்டாட்டங்களும் திருவிழாக்களும். முருகப்பெருமானை வணங்கும் பொழுது அன்னைக்கு நான் என்னெல்லாம் பண்ணலாம் thaipusam அன்னைக்கு அப்படின்னா, காலையில் எழுந்து நீராடிட்டு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு போய் வணங்குறது விசேஷம். அன்றைக்கு ஒரு நாளாவது யாரிடமும் நாமையும் அவங்கள திட்டாமல் இருந்து அவங்கக்கிட்ட நாம் திட்டு வாங்காமல் நடந்துக்க வேண்டியது மிகவும் விசேஷம். அமைதியாக இருந்து முருகன் சம்பந்தப்பட்ட பாடல்களை உங்களுக்குள்ளேயோ ஜெபிச்சுக்கிட்டே இருக்கலாம். 3 வேளை வயிறு முட்டை உணவு அருந்தாமல் மிக எளிமையான உணவு, ஒரு 2 வேளை சாப்பாடு சாப்பிட்றது, பழங்கள் சாப்பிட்றது அப்படின்ற மாதிரி உங்களால் முடியும் அப்படின்னா உபவாசம் இருப்பது மிகவும் நல்லது. ஏன் உபவாசம் இந்த மாதிரி ஒரு நல்ல நாட்களில் நாம் ஏன் விரதம் இருக்கிறோம், உபவாசம் இருக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய எண்ணம் இறை சிந்தனையுடன் ஒன்ற வேண்டும் அப்படின்றதுக்காக தாங்க. அப்போ இந்த thaipusam அன்று நாம் விரதம் இருக்கிறதுனால நமக்கு அறிவு, கூர்மையான அறிவு கிடைக்கும் குருவிடமிருந்து அப்படின்னு நம்புறதுனால தாங்க நாம் மீண்டும் மீண்டும் இறைவன் சரணாகதி அடைகிறோம். முருகன் அப்படின்னு சொன்னாலே வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன்ற பேரை சொன்னாலே போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த முருகா முருகா முருகான்ற சொல்லுக்கு அவ்வளவு ஒரு பலன் உண்டு. சொல்லுவாங்க இல்லையா, கைமேல் பலன் அப்படின்ற மாதிரி முருகா அப்படின்ற சொல்லே மந்திரம், முருகன் பெயரே மந்திரம். முருகா முருகான்னு சொன்னாலே பல விஷயங்களை அது நமக்கு நடத்தி தரும் அப்படின்றது கண்கூடான உண்மை. நம்முடைய ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற எந்த வினையாக இருந்தாலும் இப்போ நாம் செஞ்சிட்ருக்கிற ஏதாவது தவறான செயல்கள் மூலமாக நமக்கு வந்திருக்கிற ஊழ்வினையையும் கலைக்கக்கூடிய சக்தி கலியுக கந்த பெருமானான முருகப்பெருமானிடம் உண்டு. தை மாசமே நம்மளுக்கு விசேஷம். ஏன்னா தேவர்களுக்கு இது பகல் பொழுது ஆரம்பிக்கிற காலம், நமக்கு உத்தராயணம் முதல் மாதம். அப்போ இனி வரும் பண்டிகைகளும் இந்த தைப்பூசமும் நமக்கு ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுது. thaipusam அன்று அருகிலுள்ள முருகன் கோவிலில் தரிசனம் செய்து ஒரு நாள் இறை சிந்தனையுடன் மிக எளிமையான ஆகாரங்களை எடுத்து அறிவை கொண்டு நல்ல அறிவையும் கூர்மையான அறிவையும் தர வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் நாம் வேண்டுகோள் வைக்கக்கூடிய அற்புதமான நாள். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த thaipusam அன்று எவ்வளவு முடியுமோ உங்களுக்கு தெரிந்த முருகன் சம்பந்தப்பட்ட மந்திரங்களை ஜபிப்பது நமக்கு நம்முடைய வினைகளை ஊழ்வினையை தீர்க்கக்கூடிய சக்தியை பெற்றது. தைப்பூச திருநாள் அன்று வேல்மாறல் படிக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரொம்பவும் விசேஷம் வேல்மாறல் படிக்கிறது. திருத்தணியில் உதித்தருளும் அப்படின்னு ஆரம்பிக்கும். நீங்கள் அதை சொல்லிட்டு திருத்தணியில் போய் கடைசி நாளோ இல்லை நீங்கள் எத்தனை நாள் சொல்கிறீங்களோ முடிந்த பிறகு திருத்தணியில் போய் திருத்தணி முருகரை தரிசனம் செஞ்சு பாருங்களேன், மிக அற்புதமாக இருக்கும். thaipusam அன்னைக்கு நீங்கள் கந்தகுரு கவசமோ கந்த சஷ்டி கவசமோ வேல்மாறல் பாராயணம் செய்வதெல்லாம் ரொம்ப பெரிய விசேஷங்க. வேல்மாறல் சொல்வது மிகவும் விசேஷமானது. தெரிஞ்சவங்க நிச்சயமாக சொல்லுங்கள். thaipusam அன்றைக்கு வாழ்வில் எதிரிகளை ஓடவிடக்கூடிய மிக அற்புதமான மந்திரம் தான் வேல்மாறல். எதிரிகளை அழிக்கக்கூடியது, நமக்கு மனதில் அமைதியை தரக்கூடியது. நம்ம மனசு அமைதியாயிரும். ஏன்னா நிறைய நேரம் நமக்கு மனசு அமைதி இல்லாததற்கு காரணம் எதிரிகளையும் துரோகிகளையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால. எதிரிகள் இல்லாமல் நம்மை செய்யக்கூடிய மிக அற்புதமான மந்திரம் முருகப்பெருமானின் வேல்மாறல். அற்புதமான இந்த வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.